பிரைஸ் லார்டுங்க பிரதர்.
அருமையான மெஷின் ஐயா, மனச்சாட்சி.
<laughs> பிரைஸ் லார்ட் அம்மா, praise Lord, praise Lord. ஆமென், ஆமென். வாங்கம்மா, பேசுங்கம்மா.
பிரசங்கத்துல இதை பற்றி சொன்னவையா? பிரசங்கத்துல பிரசங்கத்தை கேட்டு எழுதி வச்சிருக்கிறேன்.
ஆமென், பேசுங்கம்மா.
பிரசங்கத்துல என்ன சொன்னேன்னு தெரியலையே, மனசாட்சி.
இதுதானே இதுதானே ஆக்கள் அந்த பொயின்ஸை வச்சு தானேம்மா பிடிப்பாங்க.
நீங்க பேசினா பிறகுதானே நாங்க சொல்லலாம் பாயிண்ட்ஸ்.
டக்குன்னு அந்த பிரசங்கத்தை டிலீட் பண்ணி விட்டுருவோம், நாங்க டிலீட் பண்ணிடுவோம்.
கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம்.
சத்தத்தை காண உற்சாகப்படுத்தணும்.
ஆ, பேசுங்கம்மா.
ஆஹ் சங்கமம் வானொலி நடத்துகின்ற இந்த பட்டிமன்றத்திலே கலந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை செய்ததற்காக கர்த்தரை நான் நன்றியோடு நான் ஸ்தோத்திரிக்கின்றேன்.
ம்
எனக்கு வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற இந்த சங்கமம் வானொலியையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
ம்
நடுவர் அவர்களுக்கும் சக சகோதரர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறுகிறேன்.
ம்
இந்த வேளையிலே கூட ஆஹ் இதய மேட்டிமை எதை பிறப்பிக்கும் என்ற தலைப்பின் கீழே என்னுடைய பதில்களை வேத வசனத்தின் அடிப்படையிலே நான் சில காரியங்களை சொல்ல விரும்புகின்றேன்.
ம்
இதய மேட்டிமை என்பது கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை பிறப்பிக்கும் என்று வேதம் சொல்லுகின்றது.
ம்
உபாகமம் எட்டாம் அதிகாரத்திலே பதினான்காம் வசனத்தை வாசிக்கின்றேன். உன் இதயம் மேட்டிமை அடையாமலும் உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்படின பண் புறப்பட பண்ணினவரும் உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களுக்கும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியுமுள்ள பயங்கரமான பெரிய வனாந்தரம் வழியாய் உன்னை அழைத்தவரும் அழைத்து வந்தவரும் உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினவரும் உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை மறவாமலும் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து நாம் வாசிப்போமானால் இந்த இதயம் மேட்டிமை அடையாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை இந்த இடத்திலே சொல்லி, அந்த மேட்டிமை அடைகிறதுனால் என்ன உண்டாகும், எதை பிறப்பிக்கும், அதுதான் இந்த நாளிலே தலைப்பு. அதற்குரிய பதில்களை அநேக இடங்களிலே இருக்கிறது. ஆனால் இந்த வசனங்களிலிருந்தே நாம் பல காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். முதலாவது, தேவன் செய்த நன்மைகளை மறக்க செய்யும்.
ம்.
இதய மேட்டிமை அடையும் பொழுது என்ன செய்யும் என்றால், தேவனுடைய நன்மைகள், என்னென்ன நன்மைகள், அவர் எப்படியாக கொள்ளிவாய் சர்ப்பங்களுக்கும் தேள்களுக்கும் தப்புவித்தார் என்பதை மறந்துவிடும். அதன் பிறகு கன்மலையிலிருந்து தண்ணீரை கொண்டு கொடுத்த தேவனை மறந்துவிடும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே தேவனை மறக்காமல் இருக்கிறதற்கு, அவர் செய்த நன்மைகளை மறக்காமல் இருக்கிறதற்கு நம்முடைய இதயம் மனமேட்டிமை அடையக்கூடாது. அது மாத்திரமல்ல, சம்பாத்தியத்தை சம்பாதிக்கிறதற்கு, அதாவது ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு பலன் கொடுத்தவர் கர்த்தர், அதையும் மறக்க செய்யும் என்று அடுத்த பதினெட்டு பத்தொன்பதாவது வசனங்களிலே அதே அதிகாரத்திலே நாம் பார்க்கலாம். எனவே தேவன்தான் ஒரு மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் உண்டாக்குகிறார், அதை சம்பாதிக்கிறதற்கும் பலனை கொடுக்கிறார். ஆனால் ஒரு மனிதனுடைய இருதயம் தேவனை செய்த நன்மைகளை மறக்கிறதற்கும் தேவனை மறக்கிறதற்கும் மனமேட்டிமை அடையும் பொழுது அவன் தேவனை மறந்து வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வாயானால் நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்று இன்று உங்களுக்கு சாட்சியாய் அறிவிக்கிறேன் என்று அந்த உபாகமம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே பார்க்கின்றோம். எனவே இந்த மன மேட்டிமை, இந்த இதய மேட்டிமை என்ன செய்கின்றது? கர்த்தர் செய்த நன்மைகளை மறக்க செய்கின்றது. தான் தான் எல்லாவற்றையும் சம்பாதித்தேன்.
Praise the Lord. Leslie ஐயா,
அந்த ஐஸ்வர்யத்தை பற்றி சொன்னா காசு எண்ணூறு ரூபா போல இருக்கு.
எல்லா நேரமும் விளையாண்டு.
லெஸ்லி ஐயா, என்ன நடந்தது ஐயா? கனெக்ட் பண்ணிடுங்க லெஸ்லி ஐயா.
நல்ல கருத்தை சொன்னா பாஸ்டர் என்ன
ம் சொல்லி கொண்டு இருந்தாங்க, கட்ட கட்ட கட்டா போயிட்டு.
தேவன் செய்த நன்மையில மறக்க செய்யும், மறந்து அவ்வளவுதான்.
ம் உண்மைதான்,
ஐஸ்வர்யம் கர்த்தர் தான் எங்களுக்கு தந்தவர்,
அது உண்மைதான்.
நாங்கள் சம்பாதி.